வேதனையினுடைய உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ரோபோ சங்கரினுடைய இறுதி ஊர்வலத்தில் மனமுடைந்து ஆடிய அவங்களுடைய மனைவியை பார்க்கும் பொழுது கண் கலங்காத ஆட்களே இருக்க முடியாது. தமிழ் சினிமாவில் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் நடிகர்களினுடைய மனதை கவர்ந்தவர் தான் robo shankar. அவருடைய மறைவு திரையுலக அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் மனைவி பிரியங்காவினுடைய அந்த ஒரு ஆட்டம் ரொம்பவே வைரலாகி பரவி வந்துட்டுருக்கு. தமிழ் சினிமாவில் இவரை போல காமெடி பண்ணக்கூடியவர்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர்களில் ரோபோ சங்கரும் ஒருத்தவர். திரையுலகை மட்டும் இல்லாமல் ரசிகர்களையும் பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அவருடைய மறைவுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய இறுதி சடங்குகள் சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுது. நாற்பத்தி ஆறு வயதான robo shankar சென்னையில் பட்டப்பிடிப்பின் போது அதாவது படப்பிடிப்பின் போது மயங்கி விழுந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியோட தீவிர சிகிச்சை பிரிவில் உயிரை காப்பாற்ற முடியலை வச்சும் கூட அதோட அவர் காலமாகக்கூடிய மிகப்பெரிய அளவில் சோகத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த திடீர் மறைவு தமிழ் சினிமா உலகையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்துச்சு. அவருடைய உடலை பார்வையிட நடிகர்கள், தொழில்துறை பிரபலங்கள், ரசிகர்கள்னு ஏராளமானோர் நேரில் போய் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினாங்க. சமூக ஊடகங்களில் அவருடைய மறைவுக்கு இரங்கல் பதிவுகள் பெருகுச்சு. இறுதி ஊர்வலத்தின் போது மனமுடைந்த அவருடைய மனைவி பிரியங்கா மேலத்தாள ஒளியில கண் கலங்கியபடி ஆடினாங்க. அந்த காட்சி எடுக்கப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இந்த தருணம் அவருடைய கணவர் மீது கொண்டிருந்த அன்பும் ஆழ்ந்த துயரமும் வெளிப்படுவதாக சொல்லப்படுது. நகைச்சுவை நடிப்பின் மூலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்த ரோபோ சங்கரின் இழப்பு தமிழ் திரை உலகுக்கு நீங்கா வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரின் நினைவுகள் என்றும் ரசிகர்களிடத்துல ரொம்பவே நிலைகுலைந்து இருக்குது. அவருடைய நினைவு எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் பல்வேறு விமர்சனங்கள் பிரியங்கா நடனம் ஆடினதுக்கு இப்போது சமூக வலைதளங்களில் எல்லோருமே பேசி வராங்க. ஆனால் அவங்கவுங்களுடைய வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். மற்றவர்கள் பேசுறதுனாலையோ ஷேர் பண்ணிக்கிறதுனாலையோ அவங்களுடைய வலியை முழுவதுமாக அனுபவிச்சிட முடியாது. அவங்களுடைய வலி காலா காலத்துக்கும் மனதில் ஒரு ஓரத்தில் ஒட்டிகிட்டே தான் இருக்கும் அப்படின்றதான் உண்மை.